காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 24. தலைப்பு இயல்புக்கேற்ற தொடர்பு. நற்றாமரை கயத்தில் நல்லன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம் என்பது செய்யுள். விளக்கம்: தாமரை மலர் மலர்ந்திருக்கும் அழகான குளத்தை நாடி அன்னப்பறவை செல்வது போலவே நன்கு கற்ற கல்வியாளர்களை தேடி கல்வியாளர்கள் செல்வார்கள். இது உலக உண்மை. ஒழுக்கமில்லாத கல்வியற்ற மூடரை மூடரே தேடிச் செல்வர். அதாவது பிணங்களை புதைக்கின்ற இடுகாட்டை விரும்பி காக்கையானது செல்வது போலவே என்று அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார் ஔவையார். மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம். நன்றி.